முன்னோர்கள் எல்லாமே நிறைய கோவிலை கட்டினாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மன்னர்களா இருக்கட்டும், மன்னர்களுக்கு முன்னாடி இருந்த மன்னர்களா இருக்கட்டும், எல்லா காலத்திலயுமே வருஷ வருஷமா கட்டிக்கிட்டு இருக்க எல்லா கோவிலுமே ஒரே பேட்டர்ன்ல தான் இருக்கும். இப்ப அவங்க கட்டின மாதிரியான கோவில்கள்லாம் நம்ம கட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமான்னு கேட்டா எனக்கு சத்தியமா தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா ஒரே மாதிரி தான் இருக்கும். எது எது எங்கெங்க இருக்கணுமோ அதுதான் அங்கங்கதான் இருக்கும். மூலஸ்தானம் இங்கதான் இருக்கணும்னா அடுத்த கோவில்ல பார்த்தோம்னாலும் மூலஸ்தானம் அங்கதான் இருக்கும். கோபுரம் இங்கதான் இருக்கணும்னா அடுத்த கோவிலையும் கோபுரம் அங்கதான் இருக்கும். விமானம் இங்கதான் இருக்கணும்னா அடுத்த கோவிலையும் விமானம் அங்கதான் இருக்கும். எந்த கோவில்லையுமே மாத்தி வச்சிருக்கவே மாட்டாங்க. இது எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் ஒருத்தர் கோவில் கட்டினதை பார்த்து இன்னொருத்தர் கட்டினாரான்னு கேட்டா கிடையவே கிடையாது. இப்ப எப்படி இன்ஜினியரிங் சிவில் படிக்கிறவங்களுக்குன்னு தனியா வந்துட்டு ஒரு புக்ஸ் இருக்கு, ப்ளூ பிரிண்ட்ஸ் இருக்கு, அந்த மாதிரி நிறைய இருக்கும். அதே மாதிரிதான் வந்துட்டு கோவில்களை கட்டுறதுக்கு அந்த காலத்துல ஆகம சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை ஃபாலோ பண்ணிருக்காங்க. அந்த புக்ல உள்ள மாதிரி தான் இருக்கிற எல்லா கோவிலுமே கட்டியிருக்காங்க. அது ஒண்ணுதான் வந்துட்டு கடைசி வரை ஃபாலோ பண்ணியிருந்திருக்காங்க. அதனாலதான் எல்லாமே பார்க்க ஒரே மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கோவிலுக்குள்ள போயிட்டு அந்த கருவறையிலயோ கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மண்டபத்திலயோ வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அமைதியா இருந்தோம்னா நமக்கு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். எல்லாத்தையுமே மறந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? சொல்ல போனா மனுஷனோட பாடியையும் அந்த கோவிலோட சேர்த்துதான் அந்த கால மனுஷங்கள்லாம் கட்டி வச்சிருந்திருக்காங்க. எப்படின்னா கோபுரம் இருக்கு இல்லையா, கோபுரம் தான் வந்துட்டு தலை அப்படின்னும், மண்டபத்தை வந்துட்டு நம்மளோட உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் மூலஸ்தானம் தான் அந்த இதயம், அதாவது அந்த சுவாமி இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தானம் தான் நம்மளோட இதயம் அப்படின்னும், விமானம் இருக்கு இல்லையா, அந்த சுவாமிக்கு மேல வச்சிருக்கக்கூடிய அந்த விமானம், அதுக்கு மேலதான் விமானத்தை கட்டியிருப்பாங்க. அந்த சுவாமி இருக்கக்கூடிய அந்த கருவறைக்கு மேல கட்டியிருப்பாங்க. அதைத்தான் வந்துட்டு என்னன்னு சொல்றாங்கன்னா மூளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ நம்ம உடம்போட சேர்த்து அந்த கோவிலையும் ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. சோ அதனாலதான் வந்துட்டு நமக்கு அந்த கோவில்ல போயிட்டு உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து அந்த கடவுளை பார்த்துட்டு கம்முன்னு உட்கார்ந்தாலுமே நமக்கு அவ்வளோ பீஸ்ஃபுல்லா இருக்கும். சோ தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது தெரிஞ்சாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். சோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கோவில்கள்லாம் பார்க்கும்போது ஐயோ இதெல்லாம் ஆகம சாஸ்திரம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா பார்த்துட்டு வாங்க. சோ யோசிச்சு பார்த்தா தெரியும், அங்க இருக்கிற எல்லா கோவில்லையுமே வந்துட்டு தூண்கள்லாம் சத்தம் போடும், பார்க்க அழகா இருக்கும்ல. ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இதையும் சேர்த்து பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.